Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை கடையல், kovakai, ஆந்திரா ஸ்டைல் kovakai ஸ்டஃப்டு வறுவல் தான். அதோட உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் பிளான் பண்ணியிருக்கிறது வந்து இதுங்க ஓட்ஸ் இட்லி தேங்காய் துவையல், அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை நல்லா அலம்பி வச்சுருக்கேன். முதல்ல அதை நம்ம வந்து வேக வச்சுருவோம். இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஏற்கனவே இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பருப்பு எதுவும் சேர்க்காம சிம்பிளாக ரொம்ப பெனிஃபிட் இருக்குங்க. பண்ணைக்கீரை வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துட்டு பாருங்கள், அவ்வளோ சத்துக்கள் இதில் இருக்குது. இப்போ பண்ணைக்கீரை போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டே பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருந்தால் நீங்கள் சாம்பார் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சீரகம் உப்பு நம்ம கடைசியில் சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அது வேகட்டுங்க. இப்போ நம்ம வந்து இந்த கோவக்காயை வந்து நல்லா அலம்பி எடுத்துட்டு இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. நாலு புறம் கீறணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி நான் கீறி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானு பார்த்திங்கன்னா ஒரு பத்து தேங்காய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலஞ்சு மிளகா எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, தனியா ரெண்டு ஸ்பூனு, எள்ளு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் வறுக்க தேவையில்லை, அப்படியே நம்ம ஒன்று ரெண்டாக தான் பொடிச்சிட்டு வந்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி இந்த இந்த மாதிரி தாங்க பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்ததால் அது அப்படி தான் இருக்கும் ஒட்டுற மாதிரி. இப்போது இந்த ப இது எல்லாத்தையுமே இந்த பொடிகளை வந்து நல்லா உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ணிக்கோங்க. வேணுன்னா நீங்கள் மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் போட்டிருக்க காரமே போதும். இதே மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம்.
நான் எல்லாத்தையுமே ஸ்டஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. ஸ்டஃபிங் பண்ணதை ஒரு பேனில் சேர்த்துருங்க. இதில் நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலாம். சேர்க்கும்போது உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா உப்பு இது மேலாக தூவி விட்டிங்கன்னாவே போதும். இதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. முதல்ல வதக்கிக்குவோம், அப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. அது அப்படியே கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸோ கால் கிளாஸோ தண்ணி விட்டு அப்படியே மூடி போட்டு வதங்கணுங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். ஏன்னா kovakai வேகணும் இல்லையா, வேகட்டும் பார்க்கலாம். இப்போது பண்ணைக்கீரையை நம்ம கடைஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வத்தல் வறுத்துட்டு கடாயை வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்படி எண்ணெய் கசிவு இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஷீட்ஸ், பிளாஸ்டிக் ஷீட்ஸ், அதாவது லேமினேஷன் கார்டு மாதிரி இது அந்த மாதிரி க்ரீட்டிங் கார்டு அந்த மாதிரி இருக்குங்களா, அதை வச்சு வச்சிங்கன்னா நம்ம அந்த இதில் வந்து இது பிடிக்காது. சிறு குழந்தைங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. உளுந்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ஒரு வத்த மிளகாய், வெங்காயம், நெய் வேணும்னா நெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பண்ணைக்கீரையில் சேர்த்துக்கோங்க. சூப்பராக பண்ணைக்கீரை கடையை ரெடி ஆகிடுத்து. கோவக்காவை பார்க்கலாம். சிம்மில் வச்சு தாங்க வதக்கணும். பாருங்க, ஓரளவு வெந்து வந்திருக்கு. இன்னும் இந்த சைட்லாம் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி திருப்பி போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிளாஸ் தண்ணி அந்த கோவக்காய்கள் வேகிறதுக்காக நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இது வேக நேரம் ஆகும் தான். இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டால் போதுங்க, வெந்துடும் சீக்கிரம். இது அரை வேக்காடு வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம மிச்ச மசாலா இருக்கும் இல்லைங்களா, இல்லைன்னா பரவாயில்ல, இருந்ததுன்னா அதையும் இதோட சேர்த்து அப்படியே வதக்கி கொடுங்க. இந்த சை இந்த கடைசியில் தான் அது வேகலை, அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடி போட்டு வேக விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட்டு kovakai ஸ்டஃப்டு kovakai வறுவல் ரெடி ஆகிடுது. உங்களுக்கு எது வேகாதுன்னா இந்த முனை மட்டும்தான் வேகாது. நீங்கள் இதுக்கு கோவக்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெந்நீரில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அதை சீக்கிரமாக வெந்துடும். இல்லை டீப் ஃப்ரை பண்ணுறதுனா ஒவ்வொன்றா பொரித்து எடுங்க. ஏன்னா இது வந்து உதிரும் இல்லையா, உள்ளே இருக்கிறது எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் உதிர ஆரம்பிக்கும். அவ்வளோதான், kovakai ஃப்ரை ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இன்றைக்கி மதிய சமையல் ரெடி ஆகிடுது. பண்ணைக்கீரை மசியல், kovakai ஸ்டஃப்டு ஃப்ரை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.